Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரி உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். திறக்கப்பட்ட ஊற்று என்ற ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் தியானிக்கும் வேத பாடம் இயேசுகிறிஸ்து மரணத்தை நோக்கி சந்தோஷமாக பயணம் செய்ய காரணம் என்ன? ஒரு மனிதன் தன் பிறந்த நாளையும் திருமண நாளையும் சந்தோஷமாக கொண்டாடுகிறான். ஆனால் முன்னதாக மரண நாள் தெரிந்துவிட்டால் என்ன செய்வான்? அவன் பயந்து தன் சந்தோஷம் இல்லாத கூனி குறுகி போய் பயமே அவனை செயலாற்ற வைத்துவிடும். நம்முடைய இரட்சகரான இயேசு கிறிஸ்துவோ அவருடைய மரண நாள், தேதி, இடம், எவ்விதம் மரிக்கப் போகிறோம், யார் மரண தண்டனை கொடுப்பது, யார் மூலம் மரணம் நிறைவேற்றப்படும் என்று முன்னதாகவே அறிந்திருந்து அவர் எப்படி நடந்து கொண்டார் என்று இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்து சீஷரிடம் ஊமையாக பேசுகிறார். இயேசு கிறிஸ்து, நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெருகும் ஸ்தானத்தை நீங்கள் பெறக்கூடுமா என்றார். பாத்திரம் என்றால் என்ன? குடிப்பது என்பது என்ன? ஸ்தானம் என்பது என்ன? யார் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பது? யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்று இருந்து ஐம்பத்தி ரெண்டு வசனங்களில் சொல்லப்பட்டபடி நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து நிசான் மாதம் பதினாலாம் தேதி மாலையில் அடிக்கப்பட்டு மரித்தார். மரணத்தை அடையும் போகும் முன்னர் ஆபிப் மாதம் எட்டாம் தேதி சரியாக சிலுவையில் அறையப்படும் ஏழு நாட்களுக்கு முன்னர் அவர் கலிலேயாவில் இருந்து எருசலேமுக்கு நடந்து சென்றார். இதை குறித்து மார்க் பத்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு உற்சாகமாக சீஷர்களுக்கு முன்னே நடந்து போனார். சீஷர்கள் திகைத்து பின்னே பயத்தோடு போனார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். திகைத்து, இது வந்து ஒரு கிரேக்க வார்த்தை. இதற்கு வந்து சர்ப்ரைஸ், ஆச்சரியம், வண்டர்ஃபுல், அதிசயம் என்று அர்த்தங்கள் இதற்கு உண்டு. பனிரெண்டு சீஷர்களை அழைத்து தமக்கு சம்பவிக்க போகிறதை வந்து மறுபடியும் சொல்ல அவர் வந்து தொடங்கினார். இதோ எருசலேமுக்கு போகிறேன், அங்கே மனுஷகுமாரன் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்படுவார். அவரை மரண ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பார்கள். அவரை புறதேசத்தாரிடம் ரோமரிடம் ஒப்பு கொடுப்பார். அவர்கள் அவரை பரியாசம் பண்ணி அவரை வாரினால் அடித்து அவர் மேல் துப்பி அவரை கொலை செய்வார்கள் என்பதை கூறினார். அவர் முன்னே கூறியிருந்ததாலே சீஷர்கள் திகைத்து பயந்து நின்றதாக நாம் படிக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவின் உற்சாக இந்த பயணத்திலே மூன்று ஒரு நல்ல காரியங்களை வந்து ஊக்குவிக்கிறார். ஒன்று, அவருடைய பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக இவ்விதம் நடந்து செல்கிறார். யோவான் நான்கு முப்பத்தி நான்கு. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்வது அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்றார். யோவான் ஐந்து முப்பது. நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை, எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாயிருக்கும் என்றார். இரண்டாவது, தன் ஜீவனை ஒரு மீட்கும் பொருளாக as a ransom sacrifice கொடுக்க வேண்டும் என்பதற்காக தேவன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். இதை குறித்து மார்க் பத்து நாற்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். மூன்றாவது, இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களிடம் மத்தேயு ஏழு பதிமூன்றில், இடுக்கமான வாசல் வழி வாசல் விசாலமாய் இருக்கிறது, அதன் வழியா பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்கிறார். இந்த வழியை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதலில் கண்டுபிடித்து அதிலே நடந்து காட்டினார். இப்படிப்பட்ட வழியில் நம்ம நம்மையும் நடக்கும்படி விரும்புகிறார். பலவிதமான பாடங்களை நமக்கு அறிந்தபடி இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு நோக்கி பயணம் செய்து கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு பயணத்தில் அவரோடு கூட பனிரெண்டு சீஷர்களும் வேறு சிலரும் கூட சென்றார்கள். அப்படி சென்றவர்களில் செபெதேயுவின் இரண்டு மகன்களும் அவருடைய சீஷராய் இருந்தார்கள். ஒருவன் பெயர் யாக்கோப்பு, மற்றொருவன் பெயர் யோவான். மத்தேயு நான்கு இருபத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். இவர்கள் வந்து இந்த கலிலேய கடலிலே மீன் பிடித்து கொண்டிருந்த மீனவர் ஆவார்கள். செபெதேயு என்பதற்கு my gift என்று அர்த்தம். இவர் கூலி ஆட்களை வைத்து மீன் பிடித்து கொண்டு இருந்தார். மார்க் ஒன்று இருபதில் இயேசுவினிடம் வந்து இவர்கள் வந்து இயேசு கிறிஸ்து மரணத்தை குறித்து சொல்லிக்கொண்டு அவர் போகும்பொழுது அவர்கள் அவர் மரிக்கும் போவதற்கு முன்னாலே நாம் நம்முடைய ஆசைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்வோம் என்று யாக்கோப்பும் யோவானும் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து, போதகரே, ரபி, நாங்கள் கேட்டுக்கொள்கிற போகிறது எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார்கள். அதற்கு இயேசு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்றார். அதற்கு அவர்கள், உமது மகிமையில் எங்களில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் மற்றொருவன் உமது இடது பாரிசத்திலும் அமரும்படி அருள் செய்ய வேண்டும் என்றார். அதற்கு இயேசு, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னதென்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெருகும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அதற்கு அவர்கள் கூடும் என்றார்கள்.
இங்கு இயேசு கிறிஸ்து கூறின பாத்திரம் என்றால் என்ன? குடிப்பது என்பது எதை குறிக்கிறது? யாக்கோப்பும் யோவானும் பாத்திரம் என்பதை நேரடியாக நாம் குடிக்கும் பாத்திரம் என்று அர்த்தத்தை எடுத்து கொண்டார்கள். பாத்திரம் என்பது ஒரு உலோகத்தால் மெட்டலால் செய்யப்பட்டதல்ல. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் பவுலை பற்றி படிக்கும்போது அவர் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேலர்கள் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் என்றார். அவன் என் நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். இங்கே பாத்திரம் என்பது அவர் செய்து முடிக்க வேண்டிய வேலைகளையும், குடிப்பது என்பது அவர் படும் பாடுகளையும் குறிக்கிறதா இருக்கிறது. சாணம் என்பது அவர் பாடுபட்டு மரிப்பதை குறிக்கிறது. இந்த அர்த்தங்கள் அறியாமலே யாக்கோப்பும் யோவானும் நீர் குடிக்கும் பாத்திரத்தில் நாங்களும் குடிப்போம் என்றார்கள். யார் வலது பரிசத்தில் வீற்றிருப்பது? அவருடைய வலது பரிசத்தில் வீற்றிருக்கும் வாய்ப்பை பெறுவார்கள் என்பதை யோவானை கொண்டு எழுதும்படி செய்துவிட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன் என்று வாசிக்கிறோம். யோவானும் யாக்கோப்பும் இயேசு கிறிஸ்துவிடம் இவ்விதம் கேள்விகளை கேட்டார். கேட்டபடியினால் மற்ற சீஷர்கள் எரிச்சல் அடைந்தார்கள். மார்க்கு பத்து நாற்பது நாற்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து இரண்டு முக்கியமான காரியங்களை போதிக்கிறார். ஒன்று, முதன்மையாக இருக்க விரும்புகிறவன் என்னவாக இருக்க வேண்டும்? இரண்டு, மீட்கும் பொருள் என்பது என்ன? இந்த இரண்டு காரியங்களை போதிக்கிறார். அவர் தம்முடைய பனிரெண்டு சீஷர்களிடமும் உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லோருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்றார். இரண்டாவது மீட்கும் பொருள். இங்கே மீட்கும் பொருள் என்பது உலக ஜனங்கள் அனைவரையும் மீட்கும்படி இயேசு கிறிஸ்து தான் விலையேற பெற்ற சொந்த இரத்தத்தை விலைக்கிரயமாக்கி கொடுத்தார். அப்போஸ்தலர் பவுல் எழுதும்போது ஒன்னு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதில், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனால் பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று நீங்கள் உங்கள் உடையவர்கள் அல்லவென்று அறியீர்களா? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள்.
ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு பத்தொன்பதில் அழிவுள்ள வஸ்துக்களான வெள்ளியாகிலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியான கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களோ என்று வாசிக்கிறோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தம் மீட்கும் பொருளாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டில் நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லா இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. லேவியராகமம் பதினேழு பதினொன்றில் மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாவுக்காக பாவ நிவர்த்தி செய்யும் படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவுக்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே என்றார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்தில் ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அந்தப்படியே முந்தின மனுஷனை ஆதாம் ஜீவ ஆத்மா ஆனான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கப்படுகிற ஆவியானான். ஆதாம் பாவமின்றி கடவுளால் படைக்கப்பட்ட பூரண மனிதன். கிறிஸ்து பாவமில்லாதவராய் பரிசுத்த ஆவியினால் பிறந்த பூரண மனிதன். ஆதாமின் ஜீவனுக்குள் இணையாக ஜீவனாக கிறிஸ்து தம் ஜீவனையே அவர் வந்து கொடுத்தார். அவர் ஏழு வார்த்தையாக சிலுவையில் மொழியும் பொழுது அவர், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறீர்கள் என்று கூறினார். லூக்கா சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். கைகளில் கால்களில் ஆணி அடித்தும் முட்கள் கிரீடங்கள் பின்னி அவர்கள் சூட்டினாலும் இரத்த வெள்ளத்திலும் கர்த்தர் இருக்கும் பொழுது கூட அவர் வந்து பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறீர்கள் என்று கூறினார். இரண்டாவது, நீ இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். லூக்கான சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். அவருக்கு தெரியும் இவன் குற்றம் செய்தவன் என்று. குற்றம் செய்தவனுக்கு சிலுவையிலே இரக்கம் காட்டுகிறார், ரட்சிப்பு கொடுக்கிறார். அதுதான் இயேசுவின் ஆழமான அன்பு. மூன்றாவது, ஸ்திரீ அதோ உன் மகன். யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். பெற்றெடுத்த தாயின் அன்பு, பராமரிப்பு, பாசம், அவருடைய வேதனை, அழுகிற காட்சி, அதை கண்டு அவர் வந்து கவலைப்பட்டு எனக்கு பதிலாக அதோ உன் மகன் என்றார். நான்காவது, ஏலி ஏலி லாமா சபஸ்தானி, மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அவர் சிலுவையின் மரத்தில் கைவிடப்பட்டவராய் தனிமையில் இருந்த தவிப்பு, உலகத்தில் இருந்த இருந்த பாவத்தை போக்க, வியாதியை நீக்க, கண்ணீர் துடைக்க அவர் காயமானார். இரத்தத்தை சிந்தி பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்த பரிகாரியாக அவர் தேவனால் கைவிடப்பட்டார். தேவன் கைவிடப்பட்டால் தான் அவர் மரிக்க முடியும். ஐந்தாவது, தாகமாயிருக்கிறேன் என்றார். யோவான் என சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். ஜீவ தண்ணீர் வரும் கண்மலை ஊற்று அவர். பாவ மாந்தருடைய கண்ணீர்களை போக்க அவர் தாகமடைந்தோர் எல்லோருடைய தாகம் தீர்க்க வந்த ஜீவ தண்ணீர். தாகமாய் இருக்கிறேன் என்றார். அவர் ஆத்மா தாகத்தை குறித்து சொல்லுகிறார். ஆறாவது, எல்லாம் முடிந்தது என்று ஆவியை ஒப்பு கொடுத்தார். யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நம்மை மீட்பதற்காக உலகத்தில் வந்த தன்னையே அவர் தந்துவிட்டார். பிதாவின் சித்தத்தை அவர் வந்து செய்து முடித்தார். மரணம் உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று அவர் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். யூத ராஜசிங்கமாக பாதாளத்தின் திறவுகோள்களை வந்து கைகள் உடையவராய் சாத்தானை தன் காலடியில் மிதித்து விட்டார். ஏழாவது, பிதாவே உம் கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்றார். லூக்கான சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். பாவியை மீட்பதற்காக அவர் இந்த உலகத்தில் வரும்பொழுது தூய தேவனின் ஆவி உடையவராய் இருந்தார். அவர் உம் கரத்தில் என் ஆவி ஒப்புவிக்கும் போது தேவனுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருந்துள்ள ஒரு உறவு உன்னதத்திலே மலர்ந்த ஒரு ஒப்புவிப்பாக இருந்தது. ஜீவனின் மார்க்கத்தையே அவர் என்ன பண்றாரு, திரைக்குள் பிரவேசிக்க செய்தார். அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் தந்தார். அவர் இப்பொழுது தேவனின் வீட்டில் அதிகாரியாக இருக்கிறார். புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார். பரிசுத்தராக இருக்கிறார். நியாயாதிபதியாக இருக்கிறார். நீதியை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அவர் இரண்டாம் வருகையில் குழந்தையாக வராமல் யூத ராஜசிங்கமாக வரப்போகிறார். நீதியோடும் நியாயம் விசாரிப்பார். இந்த உலகமே அதற்காக காத்து கொண்டிருக்கிறது. அவர் காட்டிய வழிகளில் நடந்து அவருடைய ராஜ்யத்தில் பங்கடைவோம். கர்த்தர் தாம் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.